கதிர் வெடித்து பிழம்பு விழ, கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நிலம் வளர்த்த தமிழணங்கே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தன் புலவர் தன்னை வணங்குகிறேன். தமிழ் புலவன் தமிழ் ஒளி வாழியவே. வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய புரட்சி பாவலன் தமிழ் ஒளி நூற்றாண்டு நிறைவு விழாவில் தலைமை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கக்கூடிய பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை அமைப்பினுடைய மாநில தலைவர், கல்வி புலத்தில் மாநில உரிமைகளையும் மாணவர்களின் உரிமைகளையும் உயிர் மூச்சாக கொண்டு இயங்கி வருகிற பொது பள்ளிகளுக்கான மாநில மேடையினுடைய தலைவருமான பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, கெடல் எங்கே தமிழின் நலம் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய் என்பதை போல தமிழ்நாட்டின் கல்வி உரிமைகளுக்காக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி வருகிற அன்பு தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற பச்சையப்பன் கல்லூரியின் படிக்கட்டும் பைந்தமிழ் பாடும் என்னும் அடைமொழிக்கு சொந்தமான இந்த பச்சையப்பன் கல்லூரியினுடைய வாசகர் வட்டத்தினுடைய தலைவரும் பொறுப்பாளருமாக இருக்கக்கூடிய பேராசிரியர் ரேவதி அவர்களே, பச்சையப்பன் வாசகர் வட்டத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இந்த நிறைவு விழாவில் கலந்து கொண்டு நெஞ்சார வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய பெருமகனார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறேன். சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்னால் கடலூர் மாவட்டத்தின் குறிஞ்சிப்பாடிக்கு அருகில் இருக்கிற ஆடூர் என்னும் சிற்றூரில் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிள்ளையாக பிறந்த கவிஞர் தமிழ் ஒளிக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டின் தலைநகரில் நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெறுகிறது.
நண்பர்களே, தமிழ் ஒளி வாழ்நாள் முழுக்க வறுமையில் வாழ்ந்தார். வளமையை அவர் பார்த்ததில்லை. புலமை இருந்தது, வளமை இல்லை, வறுமை இருந்தது. அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம் தமிழ் ஒளிக்கு கிடைத்தது என்று சொன்னால், இன்றைக்கு 100 பிள்ளைகள் பங்கேற்று வாழ்த்திய இந்த அரங்கம் தான் தமிழ் ஒளிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாழ்த்து. ஒரு பெரும் பேச்சாளரை அழைத்து இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை நடத்தி இருக்க முடியும். ஒரு புகழ்பெற்ற சொற்பொழிவாளரை அழைத்து இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை நடத்தி இருக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் கூட நினைத்திருந்தோம், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் வருகிறார், அவருக்கு முன்னால் உரையாற்றுவோம் என்ற ஏக்கம் எங்களுக்கு இருந்தாலும் கூட, உண்மையில் தமிழ் ஒளிக்கு மிகப்பெரிய புகழை சேர்த்தது நாங்கள் பேசுவதால் அல்ல, 100 பிள்ளைகள் பேசுவதால் தான் இந்த தமிழ் ஒளிக்கு இன்றைக்கு பெருமை கிடைத்திருக்கிறது. காரணம், நாங்கள் எல்லாம் பந்தல் கால்கள். பந்தல் கால் பார்ப்பதற்கு பகட்டாக இருக்கும், கண்கவரும் வண்ணத்தில் இருக்கும். பந்தல் கால் இன்றைக்கு இங்கே நடப்படும், நாளை இன்னொரு நிகழ்ச்சியில் நடப்படும், மறுநாள் இன்னொரு நிகழ்ச்சியில் நடப்படும். பந்தல் கால்களால் பெருமை அல்ல பிள்ளைகளே, உங்களை போன்ற பசும் கால்களால் தான் இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை. நீங்கள் தான் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர். நீங்கள் பேசிய அந்த மழலை மொழி 1ஆம் வகுப்பில் தொடங்கி முதுகலை படிக்கிற மாணவன் வரை நீங்கள் பேசிய மழலை மொழியில் தமிழ் மொழி இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்றும் வாழ்வார் என்பதுதான் உங்கள் வார்த்தை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிற நம்பிக்கை. ஒரு பிள்ளை பேசுகிற போது எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய அகவை முதிர்ந்த அறிஞர் அந்த பிள்ளையை நோக்கி தன் 2 கைகளையும் நீட்டி சொன்னார், உங்களைத்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று சொன்னாரே, அந்த வார்த்தை தான் இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிற பரிசு. தமிழ் ஒளி போன்ற கவிஞர்கள், தமிழ் ஒளி போன்ற அறிஞர்கள், தமிழ் ஒளி போன்ற போராளிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள் என்பதற்கு இந்த பிள்ளைகளை பார்க்கிற போது எங்களுக்கு ஏற்படுகிற நம்பிக்கை. இப்படிப்பட்ட பிள்ளைகளை அழைத்து வந்த பல்வேறு கல்வி நிறுவனங்கள், பல்வேறு பள்ளிகள், பல்வேறு இரவு பாடசாலைகள், அனைத்து பாடசாலை, பள்ளி, கல்லூரி நிறுவனங்களுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு பலத்த கரவொலியை நான் தெரிவித்து மகிழ விரும்புகிறேன். யார் தமிழ் ஒளி? அவரது படைப்புகளை படித்துவிட்டு பிள்ளைகள் பேசியிருக்கிறார்கள். புதிதாக உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை என்பது இல்லை. யார் தமிழ் ஒளி? இருக்கரையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றாரே, வருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவதென்னால் என்று பாவேந்தன் பாரதிதாசன் பாடினானே, அந்த இருட்டு அறையில் ஒரு சுதந்திர வெளிச்சம் பாய்ச்சப்பட்டது. அந்த வெளிச்சம் தான் புரட்சி பாவலன் தமிழ் ஒளி. அவர் காட்டிய வெளிச்சம் அது.
அருகில் இருந்த புதுவையில் பாவேந்தர் பாரதிதாசனோடு ஏற்பட்ட நட்பு, அவன் புலமையால் ஏற்பட்ட நட்பு. பலரும் எழுதுகிறார்கள், பாவேந்தரின் தொடர்பு ஏற்பட்டதால் தமிழ் ஒலிக்கு கவிதை ஆர்வம் வந்தது என்று எழுதுகிறார்கள். இல்லை நண்பர்களே, தமிழ் ஒலிக்கு கவிதை ஆர்வம் இருந்ததால் பாவேந்தரோடு தொடர்பு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட புலமை மிக்கவன் பாவேந்தன் பாரதிதாசனோடு ஏற்பட்ட நெருக்கம், அவரது படைப்புகளுக்கு மெய்ப்பு எழுதுகிற பணி புரட்சி பாவலன் தமிழ் ஒளியின். பல பாடல்களை பாவேந்தன் எழுதுகிற போது, இன்னும் சொல்ல போனால் பாண்டியன் பரிசு என்கிற புகழ்பெற்ற காவியத்தை பாவேந்தன் பாரதிதாசன் எழுதுகிற போது அதற்கு மெய்ப்பு எழுதியவன் புரட்சி பாவலன் தமிழ் ஒளிதான். அப்படி ஏற்பட்ட நெருக்கம் புரட்சி பாவலன் தமிழ் ஒளியை கரந்தை தமிழ் கல்லூரியில் சேர்ப்பதற்கு பாவேந்தர் துணை நிற்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சாபக்கேடு, தமிழ்நாட்டில் நிகழ்கிற அவலம், கரந்தை தமிழ் கல்லூரியில் சாதி பாகுபாட்டின் காரணமாக தமிழ் ஒளியின் மீது ஒரு ஒதுக்குதல் கடைபிடிக்கப்பட்ட போது அதை கண்டித்து களம் இறங்கியவன் பாவேந்தர் பாரதிதாசன். நேரடியாக அந்த கல்லூரிக்கு சென்று அதை கண்டித்து அவர் தொடர்ந்து பயில்வதற்கு வழியமைத்து விட்டு கொடுத்தார். ஆனாலும் தமிழ் ஒளி முதலாம் ஆண்டு தேர்வு எழுதிய பிறகு திரும்பவும் அந்த கல்லூரிக்கு செல்லவில்லை. அவன் பட்டங்களை நாடி ஒரு நாளும் பயணித்ததில்லை. அப்படி நினைத்திருந்தால் மீண்டும் அவர் அந்த இரண்டாம் ஆண்டு கல்வியை தொடர்வதற்கு அங்கே சென்றிருப்பார். அப்படி செல்லவில்லை. நண்பர்களே, அவன் நினைத்திருந்தால் அவனது புலமையை விற்பனை செய்திருந்தால் வாழ்க்கையில் வளமோடு வாழ்ந்திருக்க முடியும். தமிழ்நாட்டு வசனகர்த்தா, திரைப்படங்களில் பெரும் புகழை பெற்ற வசனகர்த்தா AL Nagarajan. அந்த நாகராஜன் அவர்கள் தமிழ் ஒளி இறந்த போது அவரது அந்த நினைவு நாளில் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் தமிழ் ஒளி எப்படிப்பட்டவன் என்பதற்கு அவர் எழுதுகிற சில வரிகளை உங்களோடு நான் வாசிக்க விரும்புகிறேன். கவிஞனே, உன்னை நான் வணங்குகிறேன். நீ என் ஆசான். எழுத்து நடையை எனக்கு கற்பித்த ஞான சூரியன் நீ. யார் எழுதுவது? தமிழ் திரைப்படங்களில் தன் வசனங்களின் மூலமாக பெரும் செல்வத்தை குவித்து வசதியோடு வாழ்ந்த AL Nagarajan எழுதுகிறார். வடுமையில் வாடிய தமிழ் ஒளியை பார்த்து எழுதுகிறார், கவிஞனே உன்னை நான் வணங்குகிறேன், என் ஆசான் நீ, எழுத்து நடையை எனக்கு கற்பித்த ஞான சூரியன் நீ. எண்ணத்துக்கு வடிவு தர தெரியாமல் வெறும் வர்ணனைகளும் வார்த்தை ஜாலங்களும் காகித பூப்பந்தல் போட்ட எனக்கு நிஜ பூவை காட்டியவன் நீதான் என்று எழுதுகிறார். ஆக இன்னொருவனுக்கு கற்றுக் கொடுத்து அவரை எழுத வைத்து வருமானம் ஈட்ட வைத்து அதன் மூலமாக மகிழ்வோடு வாழ வைக்க தெரிந்த தமிழ் ஒளி நினைத்திருந்தால் தன் புலமையை விற்பனை செய்து தானே வளமையோடு வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் ஒரு நாளும் அப்படி அவர் நினைத்ததில்லை.
பாவேந்தன் தொட்ட பகுதியெல்லாம் தமிழ் ஒளியும் தொட்டார். இங்கே பிள்ளைகள் பேசினார்கள் விண்மீன் என்கிற கவிதையை பற்றி. விண்மீன் என்கிற கவிதை குறித்து பிள்ளைகளுடைய சிறப்பான உரை இங்கே அமைந்தது. நண்பர்களே, பாவேந்தன் பாரதிதாசன் நிலவு குறித்து பாடியிருப்பார். நீலவான் ஆடைக்கு உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை என்று நிலவை குறித்து பாடினார். அது அவன் வழிவந்துற தமிழ் ஒளி விண்மீன்களை குறித்து பாடினார். விண்மீன்கள் குறித்து பாடுகிற போது பிற கவிஞராக இருந்திருந்தால் வார்த்தை ஜாலங்களால் விளையாடி இருப்பான். தமிழ் ஒளி வறுமையை அதிலே கூட கொண்டு வந்து காட்டினான். அதுதான் எழுதினான், வான்கடல் தோன்றிடும் முத்துக்களோ ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ என்று எழுதினான். விண்மீன்களை பார்க்கிற போது ஏழை வீட்டு குடிசையில் தோன்றுகிற பொத்தல்களை போல இருக்கிறது என்று சராசரி சாமானியனுடைய வாழ்க்கை நிலையிலிருந்து எழுதிய கவிஞன் தமிழ் ஒளி. எல்லோருக்கும் இன்றைக்கு கொண்டாடுகிறார்கள் குழந்தை கவிஞர். குழந்தை கவிஞர் என்றால் அழ வள்ளியப்பா என்கிற ஒரு பெருமகனுக்கு அந்த அடைமொழியோடு வழங்கப்படுகிறது. இந்த அடைமொழிக்குள் எத்தனை ஆளுமைகள் மறைக்கப்பட்டார்கள் தெரியுமா? பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க கூடும். கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசுன்னு ஒரு கவிதை இருக்கு. ஒரு குழந்தை பாடல். யார் எழுதியது தெரியுமா? MC ராஜா என்கிற பெருந்தலைவர் எழுதிய பாடல். ஆனால் எல்லோரும் சொல்கிறார்கள் குழந்தை கவிஞர் என்றால் அழவள்ளியப்பா என்று. நண்பர்களே, குழந்தை கவிஞர் என்று சொன்னால் உண்மையான அடைமொழிக்கு உரியவன், அந்த புகழுக்கு உறைவன் கவிஞர் தமிழ் ஒளிதான். இங்கே பேசிய பிள்ளைகள் தமிழ் ஒளியினுடைய குழந்தை பாடல்களை சுட்டி காட்டினார்கள். எத்தனை பாடல்கள்! அண்மையில ஒரு பெரும் சர்ச்சை நிகழ்ந்தது. நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் களத்திற்கு சென்று அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டு வந்தார். ஒரு மூடன் பேசுகிறார், போன ஜென்மத்து பல நாள் இந்த ஜென்மத்தில் பிள்ளைகள் மூடமாக பிறக்கிறார்கள், இந்த ஜென்மத்தில் பிள்ளைகள் ஊனமாக பிறக்கிறார்கள் என்று ஒருவன் பேச முடிகிறது. ஒரு மந்திரம் போட்டால் இங்கிருந்து பறந்து செல்ல முடியும், இன்னொரு மந்திரம் போட்டால் அங்கிருந்து பறந்து வர முடியும். அவன் பேசிவிட்டு மந்திரத்தால் ஆஸ்திரேலியாவுக்கு பறந்து செல்லவில்லை, விமானத்தில் தான் பறந்து சென்றான். மந்திரம் போட்டால் நெருப்பு மழை பொழியும். பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய கருத்தா?
2013ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக சுகாதார நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது. WHO என்ன அறிவிப்பு தெரியுமா? 2013ஆம் ஆண்டோடு உங்களுடைய போன ஜென்மத்து பாவ புண்ணியம் அனைத்தும் செல்லாது. 2013க்கு பிறகு உங்கள் பாவ ஜென்ம புண்ணியங்கள் எதுவும் செல்லாது என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்தது. எப்படி தெரியுமா? India is free polio nation என்று அறிவித்தது. இந்தியாவில் போலியோ அற்ற நாடாக 2013ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் அறிவிக்கிறது. போன ஜென்மத்துக்கு புண்ணியம் இருந்தா போன வருஷம், போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவனா இருந்தா போன வருஷம் போலியோல பிறந்திருக்கணும்ல, ஒரு புள்ளியும் பிறக்கலையே. காரணம் என்ன? போன ஜென்மத்துக்கு புண்ணியம் இல்லடா, இந்த ஜென்மத்துல நாங்க போட்ட சொட்டு மருந்து, நாங்கள் அழைத்த சொட்டு மருந்து தான் என் பிள்ளைகளை போலியோ என்கிற ஊனத்தில் இருந்து காப்பாற்றி. ஆனா நீ இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கிற என் பிள்ளைகளுக்கு வந்து போன ஜென்மத்து பாவ புண்ணியம்னு சொல்லிக் கொடுக்கிற. நண்பர்களே, இப்படிப்பட்டவர்கள் உழவ விடுவதற்கு, தடுப்பதற்கு யார் அரணாக இருக்க முடியும் என்றால் புரட்சி பாவலன் தமிழ் ஒளியினுடைய பாடல்கள் தான் நமக்கு. பள்ளி செல்லா ஒரு பையன், பாடம் படியா ஒரு பையன், மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. மூடனா எவன் பிறப்பானா? படிக்காதவன் மூடனா பிறப்பான். போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவன், படிக்கலன்னா அவன் குருடனா இருப்பான். என் தமிழ் பாட்டன் வள்ளுவன் சொல்லுவான், கல்லாதவன் தான் இங்க கண் தெரியாதவன். யாருக்கு கண் இல்லை என்றால் கல்வி அறிவு இல்லாதவனுக்கு தான் கண் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு சிந்தனையை தமிழ்நாட்டில் பிள்ளைகளுக்கு சிறுவர் பாடல்கள் மூலமாக எழுதி கொடுத்தவன் புரட்சி பாவலன் தமிழ் ஒளி. அவர் செய்த அந்த சாதனைகள் தான் இன்றைக்கு தமிழ் இனமானது அறிவு முதிர்ச்சி கொண்ட இனமாக இருப்பதற்கு அடிப்படையாக இருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு அறிவு முதிர்ச்சி இருக்கிறது. நாம் இன்றைக்கு சொல்கிற ஒரு செய்தியை 10 ஆண்டுகள் கழித்துதான் வட இந்தியாக்காரன் சிந்தித்து பார்க்கிறான். நான் இன்னைக்கு செயல்படுத்துறேன், 10 வருஷம் கழிச்சு அவன் சொல்றான் ஆமா அதுதான் சரி, நீ கூடாது. பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னது. இன்னைக்கு வட இந்தியாக்காரன் சொல்றான் ஆமா சார் நீ கூடாது. ஆக இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற அறிவு முதிர்ச்சி தமிழனுக்கு எப்படி வந்தது? புரட்சி பாவலன் தமிழ் ஒளி போன்றவர்களால் கொடுத்த அறிவு வெளிச்சம் தான் அப்படியான பெருமை நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது.
பாவேந்தன் சிலப்பதிகாரத்தை மறுவாசிப்பு செய்து கண்ணகி புரட்சி காப்பியம் எழுதினார். அவன் வழிவந்த தமிழ் ஒளி மாதவி காப்பியம் எழுதினார். பாவேந்தன் தமிழச்சியின் கத்தி எழுதினார். ஒரு எளிய தாயை காப்பிய தலைவியாக்கி தமிழச்சியின் கத்தி எழுதினார். புரட்சி பாவலர் தமிழ் ஒளி எளிய தாயை காப்பிய தலைவியாக்கி வீராயி காவியம் எழுதினார். ஆக தனக்கு முன்னோர் போட்டு தந்த பாதை என்ன? அந்த பாதையில் இருந்து சிறிதும் தடம் புரளாமல் தமிழ் சமூகத்திற்கு வழிகாட்டிய ஒரு கவிதை ஆற்றல் மிக்க தலைவன் தான் நமது தமிழ் ஒளி. இன்றைக்கு தமிழர்களுக்கு சுட்டி காட்டுவதற்கு மூன்று நிறங்கள் இருக்கிறது. ஒன்று கருப்பு, இன்னொன்று சிவப்பு, இன்னொன்று நீலம். காலம் இன்றைக்கு கருப்பையும் சிவப்பையும் நீலத்தையும் ஒன்றாக இணைத்திருக்கிறது. இதை 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்து காட்டியவன் தமிழ் ஒளி. தன் பாடல்களில் பகுத்தறிவு சிந்தனையை, தன் பாடல்களில் வர்க்க ஒற்றுமையை, தன் பாடல்களில் சாதிய ஒழிப்பை முன்வைத்து பாடியவன் தமிழ் ஒளி. இந்த மூன்று சிந்தனைகளின் ஒருங்கிணைப்பை 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்தித்த ஆளுமை பேராக நமது தமிழ் ஒளி அவர்கள். அவரது பிறந்த நாளை இன்றைக்கு நாம் மனம் குளிர பாடி இருக்கிறோம், மனம் குளிர கொண்டாடி இருக்கிறோம். இது இன்றோடு முடிந்து போகிற ஒரு செயல் அல்ல, தொடர்ந்து இது நடக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்கும். அப்படி நடப்பதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை என்னை போன்றவர்கள் நிச்சயம் முன்னெடுப்போம். அதற்கு இந்த பிள்ளைகள் துணை நிற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு, அன்பிற்குரிய பிள்ளைகளே, ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். வள்ளுவனுடைய திருக்குறளில் ஒரு திருக்குறளுக்கு இருக்கிற சிறப்பு, பிள்ளைகள் திரும்ப சொல்லுங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உங்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த திருக்குறள். இன்னொரு செய்தி இந்த திருக்குறள் என்று சொல்லுகிறேன். 1330 திருக்குறளிலும் இல்லாத ஒரு செய்தி இந்த திருக்குறளில் இருக்கிறது. எல்லா திருக்குறளிலும் துணைக்கால் என்பது இருக்கும். ஆனால் இந்த திருக்குறளில் துணைக்கால் என்பது இருக்காது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எந்த இடத்திலும் துணைக்கால் இருக்காது. ஏனென்றால் ஒருவன் கற்றால், அதை கசடர கற்றால், கற்க வேண்டியவற்றை கற்றால், கற்ற பிறகு அதன்படி வாழ்ந்தால் அவனுக்கு தன் சொந்த கால் போதும், இன்னொரு துணைக்கால் தேவையில்லை என்பதை வள்ளுவன் சொன்னார். அன்பிற்கினிய பிள்ளைகளே, உங்களை உங்கள் சொந்த காலில் நிற்க வைப்பது கல்வி ஒன்றுதான். கல்வி ஒன்றுதான் நம்மை நம் சொந்த காலில் நிற்க வைக்கும். அப்படிப்பட்ட கல்வியை நம் கையில் எடுப்போம். அதற்கு தமிழ் மொழியினுடைய படைப்புகள் நமக்கு துணை நிற்கும் என்று சொல்லி இந்த மிகச்சிறந்த நிறைவு நூற்றாண்டு கருத்தரங்கினை ஏற்பாடு செய்த நமது பச்சையப்பன் கல்லூரியினுடைய வாசகர் வட்டத்திற்கும் அதற்கு வடிவம் கொடுத்து இந்த கருத்தரங்கை ஒருங்கிணைத்து நடத்திய பொதுப்பள்ளிகளுக்கான மாநில மேடைக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.